ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher இருபது தொண்ணூத்தஞ்சு seventeen feet வண்டி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இருபது தொண்ணூத்தஞ்சு seventeen feet இருந்தால் சொல்லுங்க. ஸோ ஒரு யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிளாக தான் இருக்கும். ஓகே, இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் செட் பண்ணி வச்சிங்கன்னா போகிற எல்லா வீடியோவும் ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகும். நீங்கள் எல்லா வீடியோவும் ஈஸியாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. seventeen feet தொட்டி வண்டி உங்களுக்கு. ஸோ வண்டியோடைய தொட்டி கண்டிஷன்ஸ், டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன், இன்டீரியர் கவர் பண்ணியிருக்கேன். எல்லாமே நீங்கள் தெளிவாக ஒன்றா பேக் டு பேக் பார்த்துட்டே வாங்க. இப்போ வண்டியோட அண்டர்சேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் மேலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரிச்சு தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சிகரம் கார்ஸ் அண்ட் செகண்ட்ஸ்னு இருக்கும், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.